பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் தேவையில்லை.
இப்போ என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை.
எதுக்கு இப்போ அழுதுட்டு வர? அழுகாத.
நான் ஒன்றும் அழுவலை, நல்லா தான் இருக்கேன்.
ம், வீடு வந்துருச்சு பாரு.
ஆ, அங்கேயே ஸ்டாப் பண்ணுங்க, நான் இறங்கிக்கிறேன்.
இப்போ சொல்லு, என்னாச்சு?
ஃப்ரெண்டுக்கு என்கேஜ்மெண்ட், அதான் போயிட்டு வர வழியில் அப்படி ஆயிடுச்சு.
எப்படி அங்கேருந்து நடந்தே வந்தியா?
இல்லை, ஆட்டோவில் தான் வந்தேன்.
ஆனால் அங்கே ஆட்டோவே இல்லையே, நீ மட்டும்தானே இருந்த.
அந்த அண்ணாவை அவங்க அடித்ததும் பயந்து என்னை விட்டுட்டு ஓடிட்டாங்க, அதான்.
சரி, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல?
இல்லை, எதுவும் ஆகலை, அதான் நீங்கள் வந்துட்டீங்களே. அப்புறம் உங்களுக்கு தான் என்னை பிடிக்காது, அப்படி இருந்தும் என்னை காப்பாற்றிருக்கீங்க, ரொம்ப thanks.
இங்கே பாரு, எப்போ என்ன நடக்கணும்னே தெரியாது. நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும். அந்த மாரி டைமில் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்புறம் அந்த இடத்துல யாராக இருந்தாலும் நான் அப்படி தான் பண்ணியிருப்பேன்.
ஆ, எனக்கு தெரியும், நான் சும்மா தான் சொன்னேன்.
அப்படியா? உனக்கு எல்லாமே தெரியுமா? தெரிஞ்சு தான் போய் அப்படி மாட்டினியா?
ஆ, இல்லை, எனக்கு தெரியும் உங்களுக்கு என்னை பிடிக்காதுன்னு, அதுதான் சொன்னேன்.
யாரு சொன்னா?
யாராவது சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, உங்களை பார்த்தாலே தெரியுது என்ன உங்களுக்கு பிடிக்காதுன்னு.
அப்போனா நீ என்னை சரியாக பார்க்கல, அப்படி தானே?
நான் சரியாக பார்க்கலையா?
ஆ ஆமாம், பார்த்துருந்தீனா எனக்கு ஒன்று பிடிக்கும்னு தெரிஞ்சிருக்கும்ல.
என்ன என்ன சொன்னீங்க? என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ பிடிக்கும். சரி, நீ ரெஸ்ட் எடு, நான் கிளம்புறேன்.
இல்லை, இருங்க ஒரு நிமிஷம்.
ஹே, என்ன?
எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே. ஏய் என்ன, நான் சும்மா தான் சொன்னேன். என்ன பண்ணுற? கையெடு.
ஏய்
இப்போ சொல்லுங்க, தெரியலையா?
ம் தெரியுது. என்ன எவ்வளோ உனக்கு பிடிக்கும்னு நல்லாவே தெரியுது.
பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம், பேரே இல்லா பூவை.
இப்போதைக்கு கையில் இருக்கிறது இவ்வளோதான். இது போதுமா?
இல்லை பத்தாது தான். வேணும்னா அப்புறமா பேங்க்ல இருந்து எடுத்துக்கலாம். இப்போதைக்கு பாதி வேலை முடிஞ்சிருச்சு. நாளைக்கு அங்கே கிளம்பும் போது கொஞ்சம் செலவாக இருக்கும், அப்போ பார்த்துக்கலாம்.
என்னதான் அவங்க வேணான்னு சொன்னாலும் நம்ம பொண்ணுக்கு எந்த குறையும் இல்லாமல் நம்ம அவங்க வீட்டுக்கு அனுப்பணும். ஏனுங்க?
சரி பார்வதி.
அப்பா
சொல்லுமா.
அப்பா நீங்கள் பேசுனதை நான் கேட்டேன். என்னோட சேவிங்ஸ் கொஞ்சம் இருக்குல்ல, நான் அதை தரேன், நீங்கள் அதை வச்சு பாருங்கள்.
அதெல்லாம் சரி வராதுமா. நீ உன்னோட செலவுக்கு வச்சுக்கோ. உனக்கும் தங்கச்சிக்கும் கல்யாணத்துக்காக அப்பா ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம். நீ உன்னோட செலவுக்காக அதை வச்சுக்கோ, சரியா?
அப்பா.
அம்மா சொல்கிறத கேளுமா. என் பொண்ணுங்களுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேன்னா என்ன? உங்களுக்காகவே நான் ஏற்கனவே எல்லாத்தையும் சேர்த்து தான் வச்சிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன கஷ்டம்? எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, தேவைக்கு அதிகமாகவே இருக்குது. உன் கல்யாணத்தை எந்த குறையும் இல்லாமல் நான் நடத்துவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீ பயப்படாத.
சரிங்கப்பா.
சரிம்மா, நீ போ, கிளம்பணும்ல, நீ எல்லாத்தையும் எடுத்து வை.
ம் சரிங்கம்மா.
என் பொண்ணை பார்த்தியா, அப்பா கஷ்டப்படுறேன்னு எப்படி பேசிட்டு போகிறான்னு. ம் சின்ன பொண்ணுன்னு நினச்சேன், இப்போ அவளுக்கே கல்யாணம் ஆகி வேறு வீட்டுக்கு போக போகிறா. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது.
அட என்னங்க நீங்களே இப்படி பேசுகிறீங்க? பொண்ணாக பிறந்தாலே இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும். அவளுக்கு மட்டும் என்ன விதி விலக்கா என்ன? சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
சாப்பிட்டியாப்பா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா.
எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
இது வரைக்கும் இல்லைப்பா, பட் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கலாம்.
சரி, இப்போ நீ என்ன பண்ண போற?
தெரியலப்பா, ஆனால் ஏதாவது பண்ணி தானே ஆகணும். அப்போ பார்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரிப்பா, நீ ஆஃபீஸ் போயிட்டு வா.
ஆ சரிங்கப்பா.
வந்துட்டாரு, இப்போ என்ன பண்ணுறது? இல்லை போகலாமா வேணாமா? ஐயோ என்ன பிரபா உன்னோட நிலைமை இப்படி ஆச்சு. போகலாமா?
நேற்று நடந்ததை பற்றி பேசினா என்ன பண்ணுறது? இல்லை இல்லை இல்லை, போக வேண்டாம்.
பிரபா,
சொல்லுங்கள் சார்.
உங்களை கிரண் சார் அவங்க கேபினுக்கு வர சொல்கிறாங்க.
ஆ okay sir. ஐயோ, அவரே கூப்பிட்டுட்டாரே, இப்போ என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி பிரபா, தைரியமாக போ, ஒன்றும் நடக்காது. Excuse me sir.
ஆ உள்ளே வாங்க.
சார் கூப்பிட்டீங்களா?
ஆ ஆமாம், கரண் சார் உங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்கேன்னு சொன்னார். அதை நீங்கள் பார்த்துட்டு கரெக்ஷன் இருந்தால் கரெக்ட் பண்ணிவிட்டு எனக்கு அந்த மெயிலை சென்ட் பண்ணுங்கள்.
ஆ ஓகே சார், பண்ணுறேன். என்ன நேற்று எதுவும் நடக்காத மாதிரியே பேசுகிறாரு, எல்லாம் மறந்துட்டாரா?
அதெல்லாம் எதுவும் மறக்கலை.
நான் எதுவுமே சொல்லலை சார்.
ஓ அப்படியா? ஆனால் எனக்கு ஏதோ கேட்டுச்சே, மறந்துட்டாங்களான்னு. ம்
மனசில் நினச்சது எப்படி கேட்கும்?
அதெல்லாம் கேட்கும்.
ம் இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. அதான் ஞாபகம் இருக்குல்ல, ஒழுங்காக பேசினா என்ன? இப்படி உருன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு பேசினா எப்படி புரியும்?
ம் இப்போ போய் வேலையை பாரு, அப்புறமா ஒழுங்காக பேசிக்கலாம். போ.
என்ன சார், நான் எதுவும் சொல்லலை. ஓகே சார், நான் பார்த்துட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன்.
போடி போ. என்னை எவ்வளோ கடுப்பேத்துன. இப்போ என்னோட டைம் விட்டுருவனா? கொஞ்ச நாள் இப்படி தான் இருக்கும், நல்லா கடுப்பாகு. சரி, இப்போ எங்கே வந்துட்டுருக்கீங்க?
பக்கத்தில் வந்துட்டோம் அர்ஜுன்.
அப்படின்னா நான் வரவா?
வேணாம் வேணாம், நீ வர வேணாம், நாங்களே பார்த்துக்குறோம்.
சரி ஓகே, பார்த்து வாங்க. வீட்டுக்கு வந்ததும் எனக்கு மெசேஜ் பண்ணு.
ஓகே.
என்னப்பா வந்துட்டாங்களா?
ஆ பக்கத்தில் வந்துட்டேன்னு சொன்னாங்கப்பா.
சரிப்பா. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பந்தல் போடுறவங்க, வீடு அலங்காரம் பண்ணுறவங்க எல்லாரும் வந்துடுவாங்க. நீ அதை கொஞ்சம் பார்த்துக்கோ. அப்புறம் உனக்கு வேற ஏதாவது வேணும்னா கூட நீ அரேஞ்ச் பண்ணிக்கோ. அப்புறம் ஆ, நான் மண்டபத்து வரையும் போயிட்டு வந்துடுறேன். சமையல் பொருள்லாம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எது எதெல்லாம் வந்திருக்கு, இன்னும் ஏதாவது தேவையா என்னன்னு பார்த்துட்டு நான் வரேன். நீ பார்த்துக்கோ.
சரிங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க.
டேய், நீ வரலையா? எங்க மனோ பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கான், நீ வரல? நான் வரலடா, நீங்க என்ஜாய் பண்ணுங்க. ஏய், ஓவரா பண்ணாத. டேய், நான் தான் சொல்றேன்ல, நான் வரல, நீங்க போங்க. மனோ, எல்லாம் ரெடியா? ஆ, எல்லாம் ரெடி மாமா, நீங்க வந்ததும் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். அர்ஜுன், உனக்கு வேணாமா? இல்லடா, எனக்கு வேணாம், நீங்க என்ஜாய் பண்ணுங்க. ஆமாம் ப்ரோ, நீ சாப்பிடாத, அப்புறம் அண்ணி கோச்சுப்பாங்க. ம், கரெக்ட், மனோ சொல்றது கரெக்ட். நீங்க சாப்பிடாதீங்க, அண்ணி கோச்சுப்பாங்க. டேய், அதிகமாக சாப்பிடாதீங்கடா, காலையில் கல்யாணத்துக்கு வர முடியாமல் போயிட போகுது. Okay bro, okay bro.
ம் ம் Okay. Arjun, உன்ட்டு ஒன்று சொல்லணும்டா.
என்ன?
எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கும் என்னை பிடிச்சிருக்கு.
டேய், உளறாத.
ப்ராமிஸா மச்சான், எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு.
என்னடா சொல்ற?
கங்க்ராஸ் மாமா. ம் ஆமாம் மாமா, ஹாப்பி பிடிச்சிருக்கு. டே
டேய், சும்மா இருங்கடா. சொல்லுடா, யார் அந்த பொண்ணு?
அவ யார் தெரியுமா?
அது தண்டா நானும் கேட்குறேன், யாரு யார் அந்த பொண்ணு சொல்லு.
அவ என் தேவதை மச்சான்.
தேவதையா? ஒருவேளை பையன் போதையில கனவு உலகத்துல இருக்கானோ? டேய், இங்க பாரு. சரி, அவ உன்னோட தேவதை அப்படிதானே? நான் ஒத்துக்கிறேன். இப்போ அந்த தேவதைக்குன்னு ஒரு பேர் இருக்குல்ல, பேர் சொல்லு பாக்கும்.
என் தேவதை பேரு பிரபாவதி என்கின்ற பிரபா. என் செல்லம் பிரபா, I love you. எனக்கு ஒன்ன பிடிச்சிருக்கு.
டி டி கத்தாத. என்ன பிரபாவா? நிலா ஃப்ரெண்டு தானே?
ஆமா மச்சான், என் தங்கச்சியோட ஃப்ரெண்டு தான்.
டேய் டேய், யாராவது தங்கச்சி ஃப்ரெண்டை கரெக்ட் பண்ணுவாங்களா?
ஆ, நீ மட்டும் என் தங்கச்சியை கரெக்ட் பண்ணலாமா?
சரி சரி, விடு விடு. இதெல்லாம் எப்போ நடந்துச்சு?
நீ மூணு நாளாக ஆஃபீஸ் வரலல்ல.
ஏண்டா, நான் வரலன்னதும் நீ கரெக்ட் பண்ணிட்ட.
இல்லை மச்சான், சொல்லப்போனால் அவன் தான் என்னை கரெக்ட் பண்ணான்.
டேய், என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்லுடா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் அவளை எதிர்ச்சியாக மீட் பண்ண மச்சான். அப்போ அவ தான் என்னை பிடிச்சிருக்குன்னு என் கன்னத்தில் முத்தம் கொடுத்தா. ஆமாம், எனக்கும் அவளை பிடிச்சிருக்கு. எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு. ம், பிடிச்சிருக்கு. டி டி கத்தாத, கீழே இருக்கவங்க யாராவது மேலே வந்து பாத்திர போகிறாங்க. என்ன மாமா ஒரே ஜாலியாக இருக்க, அடுத்தது என்ன? உன் கல்யாணம் தான்? ஆமாம் ஆமாம். ஆ இல்லை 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 இல்லை, ஃபஸ்ட்டு என் மாப்பிள்ளைக்கு தான், அப்புறம்தான் எனக்கு. நீ சொல்லு, உனக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு சொல்லு. மாமா எப்படியாவது உனக்கு தூக்கிட்டு வந்தாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். எனக்கா மாமா? எனக்கா? டேய் மச்சான், உனக்கு அந்த பொண்ணு ஓகேவாடா? எந்த பொண்ணுடா? அதான்டா திருச்சியில் பார்த்தியே அந்த பொண்ணு. திருச்சியில் நிறைய பொண்ணுங்களை பார்த்துருக்கேன். பார்த்த பொண்ணுங்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். அதில் எந்த பொண்ணுடா சொல்கிற? அதான் மச்சான், பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு ஒன்று தாளிச்சு எடுத்தாலே அந்த பொண்ணு யாருன்னு தெரியுதா? என்னடா சொல்கிற, புரியல. யாரு? மச்சான் அதான்டா, போன வாரம் நம்ம பைக்கில் வரும்போது குறுக்கால வந்து நம்மள ரெண்டு பேர்த்தையும் விழ வச்சுச்சு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு எப்படி? ஐயோ அவளா, வேண்டவே வேணாம். அவளை மட்டும் ம் இந்த உலகத்தில் கடைசி பொண்ணு அவ தான் இருந்தா கூட நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். யார் மாப்பிள்ள அந்த பொண்ணு? ம் சொல்லு, மாமாட்ட சொல்லு. மாமா அவர் அடங்கா பிடாரி, அவசரம் கொடுக்க ராட்சசி. அவளாம் எனக்கு செட்டே ஆக மாட்டா. என் வாழ்க்கையில் இனிமே அவளை பார்க்கவே கூடாது மாமா, பார்க்கவே கூடாது. இருக்கிறதுலே அவ தான் பெரிய பிசாசு, ராட்சசி, கோவக்காரி. என்னை எப்படி திட்டினா தெரியுமா நடு ரோட்டில்? மறக்கவே மாட்டேன் மாமா, மறக்கவே மாட்டேன். டேய் வார்த்தையை விடாத. உனக்கு தெரியாது ப்ரோ, நான் எவ்வளோ அசிங்கப்பட்டேன் தெரியுமா, உனக்கு தெரியாது. ஆமாம் ப்ரோ, என் மச்சானை ரொம்ப டார்ச்சர் பண்ணி அசிங்கப்படுத்திட்டான்.
நீ யாருன்னு சொல்லு மாப்பிள்ள, நீ யாருன்னு சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். ஏன் நீ என்ன பண்ண போற? மாமா இங்கே பாருங்க, நான் சொல்கிறேன் அவன் யாருன்னு நான் சொல்கிறேன். டே டே போதும் போதும், ஓவராச்சு. காலையில் கல்யாணம் இருக்குது, போங்க எல்லாம் ரூமில் போய் தூங்குங்க, போதும் போங்க போங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், என் மொத்தம் சொன்னால் கரெக்டாக இருக்கும். வாங்க வாங்க போகலாம் போகலாம் வாங்க. டேய் பார்த்து பார்த்து போங்கடா, ஒழுங்காக ரூமுக்கு தான் போகணும், வேற எங்கேயும் போகக்கூடாது. போய் தூங்குங்க. என்ன பண்ணிட்டு இருப்பான்? ஃபோன் பண்ணி பார்க்கலாமா?
டெக்கரேஷன்லாம் நல்லா இருக்கு.
ம் ஆமாம், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
ஓகே. ம் ஃபோட்டோலாம் அழகாக இருக்குல்ல?
நீ எதையோ என்கிட்ட கஷ்டப்பட்டு மறைக்கிற மாதிரி இருக்கு, என்ன?
நானா? நான் என்ன மறைக்கிறேன்? சும்மா சொல்லாத.
நல்லாவே தெரியுது நீ எதையோ என்கிட்ட இருந்து மறைக்கிற.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஓவராக கற்பனை பண்ணாத.
அப்படியா? எங்க என்ன பாரு.
ஆ அம்மா, என்னையா? என்னைய கூப்பிட்டீங்க? இதோ வரேன் இருங்க.
ஏய் பிரபா, சொல்லிட்டு போ. என்னாச்சு இவளுக்கு? இப்படிலாம் பண்ண மாட்டாளே. ம் கண்டுபிடிக்கிறேன். அர்ஜுன், என்ன சார் நீங்கள் என்ன தூங்கலையா?
இல்லை, நீ
நானும் தான்.
தூங்கலையா? சரி, இப்போ எங்கே இருக்க?
நான் மாடியில் சும்மா இயற்கையை ரசிச்சுக்கிட்டு. நீங்கள்?
நான் சும்மாதான் மாடியில் உன்னை நினச்சிட்டு.
ஆ அப்புறம் அர்ஜுன்,
ஆ சொல்லு.
நாளைக்கு இந்த டைம் நம்ம ரெண்டு பேரும்
ஆஹா, நம்ம ரெண்டு பேரும்
இப்படி தனித்தனியாக இல்லாமல் ஒன்றா மாடியிலேருந்து இயற்கையை ரசிக்கலாம்.
ச்சே, நல்ல படத்துக்கு மொக்க கிளைமேக்ஸ்.
ஏன் நீங்கள் என்ன நினச்சிங்க?
என்னென்னமோ நினச்சேன். ம்
ஹலோ, என்ன?
சும்மாதான்.
சரி, இப்போ எதுக்கு கால் பண்ணீங்க?
ஏண்டி கால் பண்ணக்கூடாதா என்ன? நாளைக்கு உன் கழுத்தில் தாலி கட்டியே சொந்தமாக்கிக்க போகிறேன், என்னால் ஃபோன் பேசக்கூடாதா?
அதான் சொல்கிறீங்கள நாளைக்கு என் கழுத்தில் தாலி கட்டி சொந்தமாக்கிக்க போகிறீங்கன்னு. அப்புறம் என்ன, அப்போ பேசிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபோனை வச்சுட்டு போய் தூங்குங்க.
அடியே கொஞ்ச நேரம் பேசிட்டு போடி, ரொம்ப ஓவராக பண்ணுற.
அப்படி தான் பண்ணுவேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், போக போக இன்னும் பார்ப்பேன்.
இங்கே பாரு, நான் மாடியில் தனியாக உட்காந்துருக்கேன். இப்படி என்னை சின்ன பிள்ளைய பயமுறுத்தாத, சரியா?
ஆமாம் ஆமாம், இவங்க ரொம்ப சின்ன பையன், பயமுறுத்துறாங்க. போய.
போயாவா?
ஆ
என்னாடி என்ன ஒரு மாதிரி திமிரா பேசுகிற?
அப்படி தாண்டா பேசுவேன். என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. நான் தூங்க போகிறேன், பாய்.
ஏய் இருடி, ஏதாவது சொல்லிட்டு போ.
ம் போடா கருவாயா.
அடியே வச்சுட்டா. கருவாயனா? வாடி, இந்த கருவாயை நாளைக்கு என்ன பண்ணுறேன்னு காட்டுறேன்.
பையனோட அப்பா அம்மா வாங்க, பொண்ணுக்கு கொடுங்க. இப்போ பையனுக்கு நீங்க கொடுங்க.
அழகா இருக்கு.
Thank you.
தேங்க்யூவா? நான் ஏதாவது சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன்.
மனோஜ், பேகை கார்லேயே வச்சுட்டு வந்துட்டேன்டா, கொஞ்சம் எடுத்துகிட்டு வரியா?
ஆ சரிம்மா. நீங்கள் என்ன பண்ணுற?
அதை நான் கேட்கணும். நீங்கள் என்ன பண்ணுற? திரும்பவும் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டியா? இங்கே பாரு, இங்கே தான் என்னோட அப்பா அம்மா எல்லாமே இருக்காங்க. ஒழுங்கா பிரச்சனை பண்ணாமல் போயிடு, இல்லைன்னா அவ்வளோதான் உனக்கு.
என்னடி பண்ணுவ?
என்ன
டே மனோஜ், சீக்கிரம் எடுத்துகிட்டு வாடா.
ஆ வரேம்மா. ஏய் தள்ளுறி.
என்ன? ஏய் ச்சே, இது இங்கே என்ன பண்ணுறான்?
அம்மா
என்னடா?
அம்மா, யாரும்மா அந்த பொண்ணு?
யாருடா?
அதாம்மா அண்ணி பக்கத்தில் இருக்காங்கல்ல, அவங்க தான். அந்த பொண்ணு யாரு?
இவளா? அவ நிலாவோட தங்கச்சி ராதிகா. நல்ல பொண்ணு தெரியுமா? நீ நிச்சயதார்த்தத்துக்கு வரலல்ல, அதான் உனக்கு தெரியல. அவளும் அழகாக இருக்கால.
ம் ஆமாம், அழகாக இருக்காங்க.
அப்புறம் அவளும் அந்த வருஷத்தோட படிப்பு முடிச்சிட்டா. சென்னையில் தான் வேலை பார்க்க போகிறான்னு சொன்னாங்க.
ம் சரிம்மா. சென்னையிலையா? ஐயோ, யாரை பார்க்கவே கூடாதுன்னு நினச்சனோ அவளே என் ஃபேமிலி மெம்பர் ஆவான்னு எதிர்பார்க்கல. என்ன பண்ணுறது? டே மச்சான். என்னடா, நானே செம்ம டென்ஷனில் இருக்கேன், கொஞ்ச நேரம் வாயை மூடு. இப்போ நான் ஒன்று சொன்னால் நீ இன்னும் டென்ஷன் ஆவ.
என்ன அங்கே பாத்தியா ஸ்டேஜில் யார் நிற்கிறான்னு? அதை பார்க்கக்கூடாதுன்னு தானே தலையை கீழே குனிஞ்சிட்டு நிற்கிறேன். இவன் வேற. டேய் கம்முன்னு இரு. நானே அவளை பார்த்ததால தான் செம்ம டென்ஷனில் இருக்கேன். ஓ, ஆல்ரெடி மீட் பண்ணிட்டீங்களா? Okay okay, enjoy. இவன் வேற.
அக்கா என்னடி அந்த பையன் யாரு? யாரு கேட்குற? மல்லிகத்தை பக்கத்தில் நிற்கிறாங்கல்ல அவங்கள தான். அவனா? அவன் அர்ஜுனோட தம்பி மனோஜ். ஏன்? ம் தம்பியா? நான் கேட்டேன், நான் பார்த்ததே இல்லைல்ல, அதான். என்கேஜ்மெண்ட் டைமில் அவனுக்கு எக்ஸாம், அதான் அவனால் வர முடியல. நீ பார்த்துருக்க மாட்ட. ஓ ஓகே ஓகேக்கா. இப்போ என்ன பண்ணுறது? இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. என்னை பற்றி அக்கா கிட்ட சொல்லிட்டானா அவ்வளோதான். சாரி கேட்கலாமா? இல்லை, நான் எதுக்கு சாரி கேட்கணும்? நான் எந்த தப்பும் பண்ணலை, அவன் தான் தப்பு பண்ணான். என்னெல்லாம் சாரி கேட்க முடியாது. சொன்னால் சொல்லட்டும், பார்த்துக்கலாம்.
எப்படி பார்க்குறா பாரு, ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருப்பா. இருடி, உனக்கு இருக்கு. என்ன மச்சான் ஒரே புலம்பலாக இருக்கு. இங்கே பாரு, ஒழுங்காக போயிடு. நானே செம்ம காண்டில் இருக்கேன்.
இவன் ஏன் நம்மளை எப்படி பார்க்குறான்? ராதிகா அங்கே பார்க்காத, கண்டுக்காம இருந்துரு.
அங்கிள் எங்கே இருக்கீங்க? வந்துட்டீங்களா? ஓ, பக்கத்தில் வந்துட்டீங்களா? இல்லை இல்லை, டைம் இருக்குது, நீங்கள் பொறுமையாகவே வாங்க. வந்ததும் எனக்கு கால் பண்ணுங்க, நான் வரேன். ஆ ஆ அதெல்லாம் okay uncle. Ah ah okay uncle. ஆ பார்த்து வாங்க. என்ன
நான் சேரீயில் எப்படி இருக்கேன்?
அது ஏன் என்கிட்ட கேட்குற?
சும்மா தான், சொல்லுங்களேன் எப்படி இருக்க?
நல்லா இருக்கிறதால தானே கட்டிட்டு வந்திருக்க, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்குற?
எனக்கு தெரியும், இருந்தாலும் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னால் தானே அழகாக இருக்கும். அதான் சொல்லுங்களேன்.
எனக்கெல்லாம் தெரியல, நீ போ.
ஏன் தெரியல? பாருங்க, நல்லா பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
ஹலோ, நான் தான் சொல்கிறேன்ல, எதுக்கு என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க.
சேவா? டேய், நானாக வந்து பேசுகிறதால ஓவராக பண்ணுறியா? இரு, உனக்கு இருக்குது. இந்த பிரபாவை கடுப்பேத்துனா என்ன பண்ணுவான்னு காட்டுறேன். டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா? டிஸ்டர்ப். வா, வருவல்ல, அப்போ இருக்கு.
வாங்க வாங்க, இப்போ தான் வரீங்களா? எங்கே நீங்கள் வர மாட்டீங்களோன்னு நினச்சேன். அது எப்படி நான் வராமல் இருப்பேன்? அர்ஜுன், அவங்க யாருன்னு தெரியுதா?
யாரு யாரு சொல்கிற?
அவங்க தான் அப்பா அம்மா பக்கத்தில் இருக்காங்கல்ல, நான் சொன்னனே ரியாவோட அப்பா அம்மா இவங்க தான். நான் தேடிட்டு இருந்தேன்னு சொன்னேன்ல, அவங்க தான் இவங்க.
ஓ ஆமாம் ஆமாம், இவங்க தான் அவங்களா?
இவங்க தான் அர்ஜுன். அவங்களே என்னை தேடிட்டு வந்தாங்க தெரியுமா?
ஓ அப்படியா, அவங்களும் உன்னை தேடி வந்தாங்களா?
ஆமாம் அர்ஜுன், என்னால் நம்பவே முடியல தெரியுமா?
அப்படியா? தயவு செஞ்சு நான் சொல்கிறத ரெண்டு பேரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
அதெல்லாம் ஒன்றும் புரிஞ்சுக்க வேணாம், நீ கிளம்பு.
அங்கிள் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எங்களுக்காக இல்லை, அந்த பொண்ணுக்காக, ரியாவுக்காக கொஞ்சம் யோசிங்க.
அந்த பொண்ணுக்காக தான்ப்பா நான் சொல்கிறேன். நாங்கள் வந்தா அதெல்லாம் உன்கிட்ட இப்போ சொல்ல முடியாது, எங்களால் வர முடியாது, நீ கிளம்பு.
ஏன் இப்படி பேசுகிறீங்க? நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா? எனக்கு எல்லாமே தெரியும்.
என்ன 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 தெரியும்? ஃபர்ஸ்ட் நீ கிளம்பு.
அங்கிள், நீங்கள் என்னை துரத்துறதால எதுவும் நடக்க போகிறதில்ல. ரியாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் ஏன் வரமாட்டீங்கன்னு கூட தெரியும்.
கிரண், அர்ஜுனுக்கு
தெரியாது, எனக்கும் என் அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போவாது வரீங்களா ப்ளீஸ்?
எல்லாம் தெரிஞ்சும் எங்களை கூப்பிடுற, எங்களால் அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா?
ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்க.
நீ இவ்வளோ தூரம் சொல்கிறதால நாங்கள் வரோம்.
நஸ்ரீன்.
நம்ம போகலாங்க, பயந்து இருந்ததெல்லாம் போதும்.
சரி போலாம்.
என்ன இவங்களை பார்த்ததும் இன்னும் ரியாக்ஷனே காணோம். ஆ அதானே பார்த்தேன்.